எல்லோருக்கும் வணக்கம். இது நம்ம sriram junction. இன்றைக்கி பார்த்திங்கன்னா நேற்றுக்கு அரும்பாக காட்டினேன் பார்த்தீங்களா, அந்த அல்லிப்பூ வந்து இன்றைக்கி இப்போ அழகாக பூத்துருக்கு பாருங்கள். ஒயிட்டில் பூத்துருக்கு. உள்ளே வந்து ஒரு சின்ன அரும்பு எடுக்குது திருப்பியும். அந்த சைடு வந்து பிங்க்கு வந்து இன்னும் பூக்க ஆரம்பிக்கலைங்க. இந்த பக்கம் வந்து ரெண்டு செம்பருத்தி பூத்துருக்கு. தாமரை வந்து நிறைய புது புது இலையாக வருதே ஒழிய இன்னும் அரும்பு எடுக்கலைங்க. இன்றைக்கி வந்து நான் ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை உங்கள் கூட ஷேர் பண்ணலான்னு இருக்கேன். எனக்கு நான் தெரிஞ்சுக்கிட்ட ஒரு விஷயம், தெரியாதவங்களுக்கும் தான் இந்த பதிவுங்க. இது இந்த செடி வந்து தொட்டா சினுங்கி எல்லாருக்குமே தெரியும். இந்த செடியை பற்றி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் சொல்கிறேன். இது வந்து திருநீத்து பத்திரை. அதே மாதிரி மருதாணி வந்து ஒரு குட்டி செடி ஒன்று வளர்ந்துட்டு வருதுங்க. இப்போ இந்த தொட்டாசினிங்க வந்து நம்ம வீட்டில் வச்சோம்னா செய்வினை அந்த இதெல்லாம் இருக்காது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி துளசி மாடத்தில் துளசி கூட இந்த தொட்டாசினிங்க சேர்ந்த மாதிரி நம்ம நட்டு வச்சோம்னா அவ்வளோ விசேஷமாங்க. சரிங்களா? அது நான் கேள்விப்பட்டதுக்கப்புறமா நான் பின்னாடி நம்ம வீட்டுக்கு பின்னாடி இருக்குது பார்த்தீங்களா, அந்த துளசி மாடத்துலேயும் ஒரு தொட்டாசினிங்க நட்டிருக்கேன். நல்லா தழுத்து வருது. அதே மாதிரி முன்பக்கமும் ஒரு தொட்டியில் தொட்டாசினிங்க கூடவே நட்டு வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து எங்கள் வீட்டில் காலையில் என்ன டிஃபன்னு பார்த்துடலாமா? இட்லி மாவு வந்து கடைசி மாவு ஒரு ரெண்டு மூணு கரண்டி தாங்க இருந்தது. அதை கூட வந்து ஒரு சின்ன டம்ளர் அளவுக்கு கம்ப மாவு சேர்த்துக்கிட்டேன். ஒரு நூறு கிராம் இருக்கும்னு வச்சுக்கோங்களேன், அந்த அளவுக்கு கம்ப மாவு சேர்த்துக்கிட்டேன். அடுத்ததாக வந்து மைதா மாவு ஒரு ரெண்டே ரெண்டு ஸ்பூன், கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக வரும்ன்றதுனால மாவும் கொஞ்சம் கொ கொழ கொழப்பு தன்மை இருக்கும். சரிங்களா? அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் மட்டும் மைதா மாவு சேர்த்துக்கிட்டேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு சால்ட்டும் சேர்த்துக்கலாம். அதை கூட நம்ம கொஞ்சமாக ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மாவை தண்ணி விட்டு நல்லா கலந்துட்டு காட்டுறேன் பாருங்கள். மாவை வந்து நல்லா கரைச்சிட்டு ஆல்ரெடி ரெண்டு தோசை ஊற்றிட்டேன். எவ்வளோ நல்லா கிறிஸ்பியாக மெலிசாக பேப்பர் ரோஸ்ட்டு மாதிரி வந்திருக்கு பாருங்கள். இது வந்து தோசைக்கல்லில் நம்ம வந்து ஊற்றும் போது எவ்வளோ வேணால் இழைச்சி ஊற்றலாங்க. நல்லா அந்த அளவுக்கு ஃப்ளெக்சிபிளாக நல்லா ஊற்ற வரும். இங்கே பாருங்கள், ஒன்று ஊற்றி காட்டுறேன் பாருங்கள்.
பசங்களுக்கு வந்து சில பசங்களுக்கு இந்த மாதிரி கம்பு கேழ்வரகுலாம் பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி ஜீரகம்லாம் போட்டு நம்ம ஊற்றும்போது நல்ல வித்தியாசம் தெரியாமல் சாப்பிட்ருவாங்க. உடம்புக்கும் அவ்வளோ நல்லது. ஜீரகம் வந்து வாசனைக்கும் அதே மாதிரி நல்ல டேஸ்ட்டும் கொடுக்கும். டைஜஷன் பவருக்கு நல்லதுன்றதுனால நான் வந்து இதில் சேர்ப்பேன். இது வந்து சைட் டிஷ் வந்து தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். அதே மாதிரி நேற்று அரைச்சி வச்ச கார சட்னியும் கொஞ்சம் இருக்குங்க. தோசை ஊற்றின கையோட எப்போவுமே நம்ம வீட்டில் வேலை செய்கிற பாட்டிக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் கொடுத்துருவேன். சரிங்களா? ஏன்னா அவங்க அவங்களுக்கு பசங்க யாரும் கிடையாது, வீட்டுக்காரும் கிடையாது, ரொம்ப வயசானவங்க. முடிஞ்ச நிதானம் கொஞ்சம் இல்லைன்றதுனால முடிஞ்ச வரலும் நான் காலையில் கொடுத்து விட்டுருவேன். இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ரெண்டு தோசை ஊற்றிட்டு அவங்களுக்கு ஒரு பாக்ஸில் போட்டு கொடுத்துட்டேன். எப்போவுமே இங்கே சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி வேண்டாம் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு மனசு கேட்கல. அதனால் அதை நான் ஒரு டப்பாவில் போட்டு அதிலே கொஞ்சம் சட்னியும் ஊற்றி இப்போ பாட்டிகிட்ட எடுத்துகிட்டு போய் கொடுத்துடலாம். அந்த பாட்டியை பாருங்களேன், எவ்வளோ பாவமாக இருக்கும்னு காட்டுறேன். அந்த பாட்டியை காட்டுறேன் பாருங்களேன். அவங்கள நான் வீடியோ எடுத்தால் ஏதாவது தப்பாக நினச்சிப்பாங்கன்னு சொல்லிட்டு தான் சும்மா பேசுகிற மாதிரி அப்படி வச்சு வீடியோ எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ வயசாகிடுச்சு பாருங்கள். கூணு வேறு விழுந்துடுச்சுங்க அவங்களுக்கு. எப்போவுமே நான் வந்து இங்கே சாப்பிட கொடுத்துருவேன். முதல் முதல்ல செய்யும்போது சூடாக அது என்ன டிஃபன் செஞ்சாலும் சரி கொடுத்து விட்ருவேன். அவங்க எப்போவுமே இங்கே சாப்பிட்ருவாங்க. இன்றைக்கி வேண்டாம் எனக்கு, டெய்லி நீ கொடுக்குற எனக்கு வேண்டான்னு சொன்னாங்க. எனக்கு மனசு கேட்கல, அதனால் சரி. அதே மாதிரி எங்கள் வீட்டில் என்ன பழமோ இல்லை எது இருந்தாலும் சரிங்க, அவங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு டப்பாவில் ஊற்றி போட்டு கொடுத்துருவேன். கடையில் ஏதாவது நாங்கள் வாங்கிட்டு வந்து ஏதாவது சாப்பிட்டா கூட சரி, அவங்களுக்கும் தனியாக வாங்கிட்டு வந்துடுவேன். ஏன்னா அவங்களுக்கு யாருமே கிடையாதுன்றதுனால. எ எங்கள் வீட்டில் நான் வந்து வயசாகிடுச்சு வேலைக்கு வேண்டாம் பாட்டின்னு நான் சொன்னேன். அவங்களுக்கு கோபம் வந்து என்னை வந்து திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? அதனால் என் உயிர் போகிற வரலும் நான் உன்னை விட்டு போக மாட்டேன், உங்கள்கிட்ட வேலை செய்யாமல் இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வம்புக்குன்னு வந்து வேலை செய்கிறாங்க. சரிங்களா? நான் எனக்கு பாத்திரம் தேய்க்கும் போது கூட நான் கூட நின்று கொஞ்சம் பாத்திரம் தேய்ச்சி கழுவி எடுத்துருவேன். அவங்க வேண்டான்னு சொன்னால் கூட நான் கேட்க மாட்டேங்க.
என்ன ரெண்டு கம்பம் தோசை ஊற்றினேன். என்ன பரவாயில்ல, இருக்கிற நீ கொடுக்குறேன், சாப்பிடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதை நிமித்தி வைங்க, கொட்டிட்டு போகுது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் பட்டனை ஆல் கொடுங்க.
சரி சரி.
இதோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.
ஆ.
பாய்.